ஒரு அரசர் ஒருத்தர் தன்னுடைய மந்திரியோட தேர்ல போயிட்டு இருக்கிறார். ஒரு காட்டு பக்கமா போறார். எதுக்கு ஒரு துறவி தன் சீடர்களோட அப்படி குரூப்பா வந்துட்டு இருக்கிறார். துறவியை பார்த்த உடனே அரசர் படக்குன்னு தேரை நிப்பாட்ட சொல்லி இறங்கி நெடுஞ்சான் கிடையே அவர் காலில் விழுந்து கும்பிடுறார். துறவி வந்து நல்லா இருப்பா, அவங்க நாடு நல்லா இருக்கட்டும், எல்லாம் செழிப்பா இருக்கட்டும்னு போயிட்டார். மந்திரியால தாங்க முடியல. நம்ம ராஜா எப்பேற்பட்ட ஆளு, பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன மன்னன்லாம் அவர் காலில் வந்து உழுறான், பகைவன்லாம் உயிர் பிச்சை அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கான். ஒரு பஞ்ச பரதேசி ஒரு ஆள் போயிட்டு இருக்கிறாரு, அவர் காலில் போய் இவர் தலை விழுற மாதிரி கும்பிடுறாரேன்னு இவருக்கு வேதனை தாங்க முடியல. அரசர்கிட்ட புலம்பிட்டே வர்றார், நீங்க அந்த ஆள் காலில் போய் விழுந்திருக்க வேண்டாம், உங்க தலை மண்ணுல பட்டுருச்சே, உங்க தலை இப்படியே சொல்லிட்டே இருந்திருக்கிறார். ரெண்டு நாள் மூணு நாள் அரசர் பொறுத்திருக்கிறார். ஒரு கட்டத்துல எரிச்சல் ஆயிட்டார். உனக்கு என்ன பிரச்சனை, என்ன இருந்தாலும் கிரீடம் வைத்த இவ்வளவு பெரிய தேசத்தை ஆண்டு கொண்டு இருக்கிற உங்க தலை அந்த பரதேசி காலில் போய் விழு, இப்ப என் தலை கீழே விழுந்தது உனக்கு பிரச்சனை, ஆமா உன்னை சும்மா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நீ பிரச்சனை பண்ற, உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், நீ உடனே கிளம்பி ஊருக்குள்ள போய் ஒரு ஆட்டு தலை, ஒரு புலியோடைய தலை, ஒரு மனுஷனுடைய தலை, இந்த மூணையும் சேகரிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்பிட்டார். மந்திரியும் ஊருக்குள்ள போறாரு. ஒரு கசாப்பு கடைக்காரர்கிட்ட போய் ஆட்டோடைய தலை ஒண்ணு வேணும், இது அரசனின் ஆணை அப்படின்னோடனே, ஐயோ அப்படியானா அவன் உடனே ஒரு தலையை கொடுத்துட்டான். அடுத்து புலியோடைய தலையை எங்க போய் தேடன்னு பாக்குறாரு. அப்பதான் ஒருத்தன் வேட்டையாடி தோல்ல தூக்கி போட்டுட்டு ஒரு புலியை கொண்டு வர்றான். புலியோடைய தலை வேணும், இது அரசனுடைய ஆணைன்னு அவனும் எடுத்து அதை பாடம் பண்ணி கொடுத்துட்றான். இப்ப மனுஷனுடைய தலை வேணும், யார்ட்டையா போய் உன் தலையை கொடுன்னா தருவானா, உன் தலையை எடுத்துட்டு போயா அப்படின்ட்டுருவான். எங்க போய் தேடுறது? சுடுகாட்டுக்கு போறான். அங்க ஒரு வெட்டியான் உட்காந்துருக்கான். ஒரு மனுஷனுடைய தலை வேணும், அரசன் கேட்டிருக்காரு, உடனே வேணும். உடனே வேணும்னா உங்க தலையை தான் எடுக்கணும், கொஞ்ச நேரம் ஓரமா உட்காருங்க, ஃப்ரெஷ்ஷாக ஒரு பீஸ் வந்துகிட்டு இருக்கு, அந்த குடும்பம்லாம் போனதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாம எடுத்து தர்றேன். சரின்னு மந்திரி ஓரமா உட்காந்துட்டாரு. வந்தவங்கெல்லாம் இறந்து போன ஒருத்தரை வச்சு அழுதுட்டு போயிட்டாங்க. போன உடனே இவர் அதை எடுத்து பக்குவம் பண்ணி இவர்கிட்ட கொடுத்துட்றாரு. மூணு தலையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சு மன்னன்ட்ட கொண்டு வர்றான். ஆஹ் பரவாயில்லையே, சொன்ன வேலையை சரியா செஞ்சுட்டியே, இதை மூணையும் எடுத்துட்டு போய் நம்ம ஊர்ல மக்கள் கூடுகிற சந்தையில போய் ஒன்னொன்னும் நூறு பொற்காசுகள் நான் சொன்னேன்னு வித்துட்டு வா அப்படிங்கிறார். நூறு பொற்காசுகள் நான் சொல்லி அரசு சொன்னா எல்லாரும் கேட்பாங்க. சரின்னு எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லா மக்களும் வாங்க, அரசன் வந்து உங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு விஷயத்த கொடுக்க ஆசைப்படுறான்னு உடனே ஊர் மக்கள்லாம் கூடுறாங்க. வெள்ளி தட்டுல இந்த மூணையை வச்சு பட்டு துணியால மூடி இருக்கிறார் மந்திரி. எல்லாம் வந்து நிக்கிறாங்க. இத பாருங்க, இதுதான் ஆட்டு தலை, இது நூறு பொற்காசுகள், அரசனே சொன்னது. அரசனே சொல்லி ஒரு ஆட்டு தலையை விற்கிறாருன்னா அது எதுவும் விசேஷம் இருக்கும் அப்படின்ட்டு ஒருத்தர் நூறு பொற்காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுறாரு. இன்னொரு இதை விரிச்சு காமிக்கிறாரு, புலியோடைய தலை. ஒருத்தர் பாக்குறாரு, இதை எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டுல மாட்டினோம்னா இனி வரக்கூடிய தலைமுறை நம்ம தான் வேட்டையாடணும்னு முட்டாத்தனமா நம்பிடுவாங்க, வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படின்ட்டு அவர் நூறு பொற்காசுகள் கொடுத்துட்டு அதையும் வாங்கிட்டு போயிட்டார். மூணாவது என்னடா வச்சிருக்கிறாருன்னு எல்லாரும் பாக்குறாங்க. டிஷ் அப்படின்னு எடுக்கிறாரு, மனுஷனுடைய தலை. எல்லாம் அப்படியே பதறி ஒன் ஸ்டெப் பின்னாடி போறாங்க. இதுவும் நூறு பொற்காசுகள் தான், எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்காரு. இதை எடுத்துட்டு போய் என்னையா செய்ய, நீ வேணா எடுத்துட்டு போ. இல்ல.
இல்லை இதெல்லாம் உங்களுக்கு தான், ஐயோ வேணாம் அப்படின்னு எல்லாம் பதறி அடிச்சு ஓடுறாங்க. இப்ப மந்திரி ரொம்ப சோகமா அரசன்ட்ட வர்றாரு. அரசே, ஒரு ஆட்டோடைய தலையை காசு கொடுத்து வாங்குறாங்க, ஒரு புலியோடைய தலையை காசு கொடுத்து வாங்குறாங்க, ஆனா மனுஷ தலையை காசு கொடுத்து வாங்க மாட்டேங்கிறாங்க. ஓ, அப்ப இலவசமா கொடுத்துரு அப்படின்னு இருக்காரு. உடனே மந்திரி நினைச்சிருக்காரு, நம்ம ஊர் மக்களுக்கு இலவசமா கொடுத்தா என்னத்தை வேணும் வாங்கிக்கிடுவாங்க, பாலிடாயில கூட ஃப்ரீயா கொடுத்தா ஃபினாயில கூட நம்ம ஆளுங்க குடிப்பாங்களேன்ட்டு எடுத்துட்டு போய் மக்களுக்கு ஒரு நற்செய்தி, இது உங்களுக்கு இலவசம் அப்படின்னு இருக்காரு. மக்கள்லாம் கையில கல் எடுத்துட்டாங்க. மரியாதையா நீ எடுத்துட்டு போயிடு, இல்லைன்னா இங்க ஒரு நிமிஷம் கூட உன்னை நாங்க நிக்க விட மாட்டோம்னு பதறி அடிச்சு ஓடி வர்றாரு. என்னன்னே தெரியல, மக்கள் ரொம்ப கோவப்படுறாங்க, மனுஷனுடைய தலையை ஓசியில கொடுத்தா கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. சிரித்து கொண்டே அரசன் சொல்லியிருக்கிறார், இப்போது தெரிகிறதா உங்க தலை மண்ணுல விழுந்தது, உங்க தலை மண்ணுல பட்டுச்சுன்னு சொன்னியே, உயிரோடு இருக்கும் வரைதான் மனிதனுடைய தலைக்கு மரியாதை, அவன் இறந்து போன பிறகு ஒரு சாதாரண ஆட்டுக்கும் புலிக்கும் இருக்கிற மரியாதை கூட இறந்து போன பிறகு மனிதனுக்கு கிடையாது என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னாரு. இப்ப இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு இவ்வளவு அலங்காரம், இவ்வளவு ஆணவம், இவ்வளவு பொருள், இவ்வளவு நகை, இவ்வளவு நட்டு போனோடனே எல்லாத்தையும் உருவிட்டு அப்படியே அனுப்பிடுவாங்க. எப்படி இந்த பூமிக்கு வந்தோமோ அப்படியே அனுப்பி வைக்க போகிறார்கள். இந்த நிதர்சனத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, இதுதான் இதுதான் இப்படிதான் ஆக போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோம் என்றால், இந்த ரொம்ப சிரமப்படுறோம்ல மனசை போட்டு வருத்திக்கிட்டு இதை செஞ்சே ஆகணும், இதை வாங்கியே ஆகணும், இது இல்லைன்னா என்னால வாழவே முடியாதுன்னு மனசு ஒரு பிடிவாதம் பிடிச்சு ஆட்டு வைக்குது இல்லையா, அதுல இருந்து வெளியில வந்துடலாம். இது இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, இது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு நம்மளை விட்டு போக போகிறது இல்லையா. ஓடி ஓடி நிலம் வாங்குகிறோம். நீங்க எல்லாரும் இங்க நிலம் தான் வாங்கியிருக்கீங்க, இதை சொல்ல வரல, பொதுவா சொல்றேன். நிறைய நிலம் வாங்கிக்கிட்டே இருப்பாங்களே வெறி பிடிச்ச மாதிரி. எங்க எங்க ஊர் பக்கத்துல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். எங்க பார்த்தாலும் வாங்கிக்கிட்டே இருப்பார் நிலம். அவர் ஒரு சொந்தமா சந்தோஷமா ஒரு டீ கூட வாங்கி குடிக்க மாட்டார். அந்த காசை மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி நான் மாட்டுத்தாவணி பக்கத்துல ஒரு பத்து ஏக்கர் நிலம் நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன். இந்த கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லங்க, ஏங்க அங்க இருபத்தஞ்சு ஏக்கர் நிலம் நான் தாங்க வாங்கி போட்டிருக்கிறேன். நம்ம திருநெல்வேலி இருக்குல்லங்க, அது பக்கத்துல சொக்கம்பட்டி இந்த அல்வா விற்பாங்கல்ல, அங்க கூட ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் நான் வாங்கி போட்டிருக்கேன். இப்படியே சொல்லியிருக்காரு, நான் வாங்கி போட்டிருக்கேன், நான் வாங்கி போட்டிருக்கேன். ஒரு நாள் நிலம் சொல்லியிருக்கு, இவங்க தாத்தாவை நான் வாங்கி போட்டிருக்கேன், இவங்க பாட்டனாரை நான் வாங்கி போட்டிருக்கேன், இவங்க அப்பாவையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், இவனையும் நான் தான் வாங்கி போட போறேன். என்னமோ என்னைய இவன் வாங்கினதா ஊரெல்லாம் சொல்லிட்டு திர்றான். உண்மைதானே? நம்ம நிலத்தை வாங்கிடுவோம், பத்திரம் நம்ம கையில தான் இருக்கும். பத்திரம் மட்டும்தான் பத்திரமாக இருக்கும். அதனாலதான் அதுக்கு பத்திரம்னு பேர். பத்திரத்தை வச்சிருக்கிற நம்ம பத்திரமா இருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் அது வேற யார்கிட்டயோ டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல யாருங்க வாழ்ந்திருப்பா? யாருக்காவது தெரியுமா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது யாருக்கு சொந்தம், இதுல யார் வாழ்ந்தாங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாங்க, எதுவும் தெரியாது. இன்னும் நூறு வருஷம் கழிச்சு யார் இங்க உட்காந்துருப்பாங்க, யார் இப்படி உட்காந்து சொற்பொழிவு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. அப்ப எதுவுமே ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்கும்னு தெரியாது, நூறு வருஷத்துக்கு பின்னாடி இது யார்கிட்ட இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் இது என்னுடையது என்னுடையதுன்னு சொந்தம் கொண்டாடுகிற அந்த மனநிலை இருக்கு இல்லையா, அதுல இருந்து நீங்க கொஞ்சம் விலகி விட்டீர்கள் என்றால் இதனால வருகிற இன்பமும் இதனால வருகிற துன்பமும் நம்மை பாதிக்காது. அந்த பக்குவத்தை ஆன்மீகம் தரும். வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு பக்குவம், ஒரு பதட்டப்படுறோம் இல்லையா, டென்ஷன் ஆகுறோம்ல, இது இந்த நாளுக்குள்ள வாங்கல அப்படின்னா ஐயோ ஐயோன்னு பதட்டம் இல்லை, இப்ப இல்லைன்னா இன்னொரு நாள் ஆகும் நாளன்றி ஆஹா. அவ்வை பாட்டி சொல்ற ஆகணும்னு உனக்கு ஒரு நாள் இருக்கும், அந்த நாள் வந்தா தான் அது உனக்கு கிடைக்கும். ஆகாத நாள்ல அது ஆகவே ஆகாது. நீ தலைகீழ நின்னாலும் ஆகாது. சரி, அதுக்கான காலம் வரட்டும்னு ஒரு பொறுமை வேணும் இல்லையா, அதைத்தான் இந்த ஆன்மீகம் நமக்கு கற்றுத்தருகிறது. ரொம்ப அழகா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஓலோ டாக்ஸி மாதிரி, ஊபர் டாக்ஸிலாம் இருக்குல்ல, அது மாதிரி ஒரு டாக்ஸி டிரைவர் ஒரு கஸ்டமரை ஏற்றிக்கிட்டு போறார். ஒரு இடத்துல சிக்னல் விழுந்துருச்சு, கஸ்டமர் பதட்டப்படுறாரு, ஐயோ நான் அவசரமா போகணுமே, இப்படி சிக்னலை போட்டாங்களே, வர்ற இடம்லாம் இப்படி போட்டா இப்படி தான் போறது அப்படின்னு படபடத்துட்டே இருக்கிறாரு. டிரைவர் அப்படியே உட்காந்துருக்காரு. ஐயோ நான் இவ்வளோ பதட்டமா இருக்கேன், நீ எப்படி எப்படி பொறுமையா உட்காந்துருக்க? இல்லைங்க, எப்போ சிக்னல் விழுந்தாலும் கண்டிப்பா அஞ்சு நிமிஷம் ஆகும். நம்ம இப்படி கத்துனாலும் சரி இறங்கி ஓடுனாலும் சரி சிக்னல் எடுக்க மாட்டாங்க. அஞ்சு நிமிஷம் சிக்னல்ல கார் நின்று தான் ஆகணும். அதனால நான் டென்ஷன் ஆகக்கூடாது, பதட்டப்படக்கூடாதுன்னு ஒரு பழக்கத்தை வச்சிருக்கேன். என்ன பழக்கம் வச்சிருக்கிற? யாராவது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்காக அந்த அஞ்சு நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணிக்குவேன், அவங்களுக்கான பிரச்சனை சரியாகட்டும், அவங்க இதுல இருந்து வெளியில வரட்டும்னு அவங்களுக்காக வேண்டிக்கிறதுக்கு இந்த அஞ்சு நிமிஷத்தை நான் பயன்படுத்திக்கிறேன். இப்ப எந்த முட்டாளுக்காக வேண்டுனேன்? உங்களுக்காகத்தான் வேண்டுனேன். நீங்க தான் வந்ததுல இருந்து போகணும் போகணும்னு பதட்டப்படுறீங்க. அப்ப ஏதோ முக்கியமான வேலைக்காக போறீங்க, எந்த பதட்டமும் இல்லாம அது நல்லபடியா நிறைவேறணும்னு உங்களுக்காகத்தான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஒரே ஒரு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் சிக்னல் போட்டாச்சு, ரெண்டு பேரும் இந்த ஐந்து நிமிடத்தை கடந்துதான் ஆக வேண்டும். ஒருத்தர் பதட்டத்தோடு தன்னுடைய ரத்த அழுத்தத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கிறார், ஒருத்தர் ரொம்ப பொறுமையோடு யாரோ ஒருவருக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான். இதுதான் ஆன்மீகம் கற்றுத்தருகிறது. அந்த அஞ்சு நிமிஷத்துல எந்த டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸா இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை, நீங்க யோகா கிளாஸ் போறீங்க இல்லையா, தியானம் ப-, படிக்கணுங்கிறீங்க இல்லையா, அதுதான் ஆன்மீகம். அதை நீங்களே கற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாம, பரபரப்பு இல்லாம. பட்டினத்தார் சொல்வார் இல்லையா, பரபரக்க வேண்டாம் பலகாலும் சொன்னேனே பார். பல தடவை சொல்லியிருக்காரு, நம்ம யாரும் கேட்கவே இல்லை, இனிமேலும் கேட்க மாட்டோம். பரபரக்க வேண்டாம் பலகாலம் சொன்னேனே, பரபரக்காதீங்க, நிதானமா இருங்க, அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. இதை எது கற்றுக் கொடுக்கும்? ஆன்மீகம் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும், வேற எதுவுமே கற்றுக் கொடுக்காது. ஒரு தடவை சுவாமி சின்மயானந்தா அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை பதிவு செய்திருந்தார். அவர் டெல்லியில இருந்து மும்பைக்கு போறார். ஃப்ளைட் டிக்கெட் வாங்கி உட்காந்துட்டார், ஃப்ளைட்டில் உட்காந்துட்டாரு. டெல்லியில இருந்து ஃப்ளைட்டு கிளம்பி மும்பையில இறங்க போகுது. கீழே இருந்து சிக்னல் வருது, பனி மூட்டமா இருக்குது, உங்களுக்கு வந்து லேண்டிங் பண்ண முடியாது, அதனால திரும்ப டெல்லிக்கே போயிருங்க அப்படின்றாங்க. திரும்ப ஃப்ளைட்டை கொண்டு வந்து டெல்லியில இறக்கிட்டாங்க. இறங்கி அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, மும்பையில எல்லாம் கிளியர் ஆயிருச்சு, திரும்ப மும்பைக்கு போகலாம் அப்படின்னு சிக்னல் வந்துட்டு திரும்ப டெல்லியில இருந்து மும்பைக்கு வந்து இறங்கியாச்சு. எல்லா பயணிகளும் திட்டுறாங்க, டெல்லியிலேருந்து மும்பைக்கு வர்றதுக்கு இந்த பாடாயா, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, சோ தலை எழுத்து அப்படின்னு அந்த ஏர்வேஸை திட்டிக்கிட்டே எல்லாரும் இறங்குறாங்க. சின்மயானந்தர் சிரிச்சுக்கிட்டே இறங்குறார். சீடர் கேட்குறார், ரொம்ப சிரமப்பட்டீங்களோ டெல்லியிலேருந்து மும்பை, மும்பை டு டெல்லி, மறுபடி டெல்லி, ரொம்ப கஷ்டமாக போச்சே. போடா போ, ஒரு டிக்கெட்டில் நான் மூணு தடவை ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு டிக்கெட் தானே எடுத்தேன், டெல்லியிலேருந்து மும்பைக்கு ஒரு டிக்கெட்டு தான் எடுத்தேன். ஆனால் மும்பையிலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து மும்பை மூணு தடவை நான் ஓசியில் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னாராம். ஒரே இடத்தில் தான் அவர்கள் பயணம் செய்தார்கள். ஆனால் அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளுகிறோம் என்பதுதான் நீங்கள் ஆன்மீகவாதியா ஆன்மீகத்தில் இல்லாதவர்களா என்பதற்கான வித்தியாசத்தை கொடுக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. வாரியார் சுவாமிகள் அவர் அவருடைய வாழ்க்கையில நடந்ததை பதிவு செய்திருந்தார். அவர் எப்பயுமே கந்த சஷ்டி விரதம் இருக்கு இல்லையா, அதை ஆறு நாள் ரொம்ப கடுமையா அனுஷ்டானம் பண்ணுவார். காரைக்குடியில அந்த ஆறு நாளும் அவருக்கு சொற்பொழிவு இருந்திருக்கு. ஆறு நாள் சொற்பொழிவு முடிச்சுட்டு ஏழாவது நாள் அதிகாலை அவர் ட்ரெயின்ல போக வேண்டியிருக்கு. அதனால விரதத்தை வந்து நான் ட்ரெயின்ல வச்சு முடிச்சுக்கிறேன். அவங்க வீட்டு வேலைக்காரன் அந்த பேச போன இடத்துல உள்ள வேலைக்காரனை கூப்பிட்டு, தம்பி நீ ரெண்டு ஆப்பிள தோல் சீவி வச்சிரு, ஐயா அவசரமா கிளம்புறேன், அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன்னு. சரி ஐயான்னு அவன் எல்லாத்தையும் எடுத்து கூடையில வச்சுட்டான். ஐயாவும் ட்ரெயின்ல ஏறி உட்காந்து நல்லா குளிச்சு பட்டையெல்லாம் போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஆறு நாள் விரதம் இருந்திருக்கிறார். ஏழாவது நாள் விரதத்தை நல்லபடியா நிறைவு செய்வோம், அந்த ஆப்பிளை சாப்பிடுவோன்னு அந்த பொட்டணத்தை பிரிக்கிறாரு. ஆப்பிள் தோலை அவன் சீவி வச்சிருக்கான். ரெண்டு ஆப்பிள் தோல் சீவி வைன்னு இவர் சொன்னாரு. ரெண்டு ஆப்பிள் தோலை மட்டும் அவன் சீவி வச்சு சுருட்டி வச்சுட்டான். இவர் பார்த்துட்டு சிரிப்பா வந்துருச்சு அவருக்கு. இப்ப நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? ஆறு நாள் பசியோட இருந்திருக்கோம், பட்டினியோட இருந்திருக்கோம். ஏழாவது நாள் சாப்பிட்றதுக்கு நம்ம மனசு எவ்வளவு பரபரக்கும், வயிறு எவ்வளவு எரியும். அந்த நேரத்துல அழுகே வந்துரும்ல, கோவம் வரும்ல. ஒரு சிரிப்பே வந்துருச்சான். ஆப்பிள தோல் நறுக்கி வையினா ஆப்பிள வைக்கணுங்கிற அறிவு கூட அந்த பையனுக்கு இல்லையே, இவனை வச்சு இந்த மனுஷன் எப்படித்தான் காலம் முழுக்க வாழ்க்கையை ஓட்டுறாரோ அப்படின்ட்டு. சரி ரைட், முருகன் ஆறு நாள் நீ விரதம் இருந்தா போதாது, ஏழாவது நாளும் விரதம் இருக்கணும்னு அவன் சித்தம் நினைச்சிட்டான். இன்னைக்கு எந்த காரணம் கொண்டும் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, விரதத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோன்னு புக் எடுத்து உட்காந்து கந்த சஷ்டி கவசமும் திருமந்திரமும் அவரு கந்தர் அனுபூதியும் படிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ மண் அவரு நம்மளும் மனுஷங்க தானே, நாமளும் விரதம் இருக்கிறோம், அவரும் விரதம் இருக்கிறார். ஆனால் இந்த பக்குவம் இருக்கிறது இல்லையா, இதுதான் நம்ம மற்ற மனிதர்களிடமிருந்து நம்மை கொஞ்சம் வேறுபடுத்தி காண்பிக்கும். நம்ம எதையுமே ஆன்மீகம் மூலமாக பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வேணும். ராமபக்த ஆஞ்சநேயர் தானே இன்னைக்கு நம்ம சிலை வச்சிருக்கிறோம், அவருக்கு தானே கும்பாபிஷேகம் செய்யறோம். அவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருங்கிறத கத்துக்கணும் இல்லையா? அவர் என்ன கற்றுக் கொடுத்தார்? ராமஜெயம் என்கின்ற ராமனுடைய நாமத்தின் மகிமையை கற்றுக் கொடுத்தார். இறைவனை நீங்கள் அடைய வேண்டும் என்றால், இந்த இறையின் அனுபவத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இறைவனுடைய திருநாமத்தை பற்றி கொள்ளுதல். இந்த குழந்தைகளுக்கு நீங்க வந்து நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், சிம்பிளா உங்களுக்கு ஒரு வழி சொல்றேன். இறைவனுடைய திருநாமத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. அவங்களுக்கு என்ன சாமி பிடிக்குது, அவங்களுக்கு பிள்ளையார் பிடிச்சிச்சுன்னா விநாயகான்னு எழுத சொல்லுங்க, சிவன் பிடிச்சிச்சுன்னா நமசிவாயன்னு எழுத சொல்லுங்க, விஷ்ணு பிடிச்சிச்சுன்னா ராமஜெயம் எழுத சொல்லுங்க, ஆஞ்சநேயர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான் அப்படின்னு எழுத சொல்லுங்க. முருகன் பிடிச்சா சரவண பவன் எழுத சொல்லுங்க. ஒரு நோட்டு போடுங்க. நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்தி அதுமா வாழ்க்கையிலே உருப்படியா ஒரு காரியத்தை நாளையிலிருந்து தொடங்கணும். ஏன்னா பிள்ளையார் சுழி போட்டு தானே எதையும் தொடங்கணும். அதனால பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கே ஒரு பிள்ளையார் சுழி போடுங்க. ஒரு எண்பது பக்க நோட்டை நாற்பது பக்க நோட்டை ஒன்று வாங்கி உங்க பிள்ளைகள் கையில கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச அந்த இறைவனுடைய நாமத்தை காலையில பதினெட்டு தடவை, சாயந்தரம் பதினெட்டு தடவை, நூத்தி எட்டு ஆயிரத்தெட்டெல்லாம் நான் சொல்லலை, பதினெட்டு தடவை நமசிவாயன்னு எழுத எவ்வளோ நேரம் ஆகும்? அஞ்சு நிமிஷம் ஆகுமா? சாயந்தரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? இந்த பிள்ளைங்களுக்கு இதை மட்டும் கற்றுக் கொடுத்துருங்க நாளையிலிருந்து. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு உங்க பிள்ளைகள் மேல நீங்க எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்ல மாட்டீங்க. இந்த ஆஞ்சநேயருக்கு நீங்க நன்றி சொல்ல மட்டும்தான் வருவீங்க. ஏன்னா அதை எழுத எழுத என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? மொதல் அவனுக்கு அர்த்தம் புரியாது, வேண்டா வெறுப்பாக தான் எழுத ஆரம்பிப்பான். எழுத எழுத அவன் அறியாம அந்த வார்த்தை உள்ள போகுமா? ராமஜெயம் ராமஜெயம் ராமஜெயம்னு உள்ள போகும். அந்த வார்த்தை உள்ள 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 போகும்போது தேவையில்லாத சிந்தனையெல்லாம் என்ன ஆகும்? அவனை விட்டு வெளியில வரும். தேவையில்லாத சபலங்கள் வெளியில வரும், தேவையில்லாத சிந்தனைகள் வெளியில வரும். நல்ல விஷயம் உள்ள போகும்போது தேவையில்லாத விஷயம் வெளியில வந்துடும். அதனாலதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாரு, உங்க குழந்தைகளுக்கு இறைவனுடைய திருநாமத்தை பற்றி கொள்வதற்கு முதலில் கற்றுக் கொடுத்து விடுங்கள். ஒரு பாழடைஞ்ச கோவில் இருக்குன்னு வைங்க, உள்ள வவ்வாலா இருக்கும் இல்லையா, தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கும். நீங்க விரட்டி விரட்டி பார்த்தாலும் திரும்ப அது உள்ள வந்துடும். ஆனா ஒரு கோவில் மணி டங்குன்னு அடிக்கிறீங்கன்னு வைங்க, சட சட சடன்னு எல்லாம் போயிரும்ல. இறைவனுடைய திருநாமம் என்பது கோவில் மணி போல. அந்த திருநாமம் உள்ள போன உடனே தேவையில்லாத வௌவால்கள் தன்னை போல வெளியே வந்துவிடும். குழந்தைகளுக்கு திருநாமத்தை சிக்கன பற்றி கொள்ள கற்றுக் கொடுங்கள் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லிக் கொடுத்தார். இதை நம்ம யாராவது ஃபாலோ பண்ணியிருக்கோமா? நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கிட விரும்பல. நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, மொபைல் அவன் கையில கொடுத்துட்டு டிவியில உட்காந்து சீரியல் பார்க்கணும்.